ராஜிவ்காந்தியின் அரசியல் அழைப்பை நிராகரித்ததோடு மரணிக்கும் வரை அவருக்கு கொடுத்த வாக்குறுதியையும் காப்பாற்றியிருக்கிறார் saroja devi. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஆந்திராவில் என்டிஆர் என சினிமா பிரபலங்கள் அரசியலில் கொடிகட்டி பறந்த காலத்தில் திரைப்பட கலைஞராக வலம் வந்த சரோஜா தேவிக்கும் அரசியலில் கால் பதிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்போதைய பிரதமர் ராஜிவ்காந்தி சரோஜா தேவியை காங்கிரஸ் பக்கம் இழுக்க முயற்சி செய்திருக்கிறார். இதற்காக சர்வதேச திரைப்பட விழா ஒன்றில் பங்கேற்க டெல்லி சென்றபோது சரோஜா தேவியை சந்தித்து பேச தமது வீட்டில் இருந்து காரை அனுப்பி வைத்து அழைத்து வரச் சொல்லியிருக்கிறார் ராஜிவ்காந்தி. மேலும் saroja devi காங்கிரஸில் இணைந்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டும் எனவும் ராஜீவ் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் ராஜீவ்காந்தியின் கோரிக்கையை ஏற்க மறுத்த saroja devi தன்னை பொதுவானதொரு ஆளாக நிலைநிறுத்தவே விரும்புவதாக தெரிவித்திருக்கிறார். இதனை கேட்ட ராஜீவ்காந்தியும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என சத்தியம் வாங்கிக் கொண்டதாக சில ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் saroja devi மனம் திறந்து பேசியுள்ளார். அன்று ராஜீவ்காந்திக்கு கொடுத்த வாக்கை எந்த காலத்திலும் மீறிவிடாமல் இன்று வரை அரசியலுக்கு வராமலேயே மறைந்திருக்கிறார் கன்னடத்து பைங்கிளி என போற்றப்படும் saroja devi.